ஹாய், இன்றைக்கி வந்துட்டு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ராகினி அக்கா வெளியே போயிருக்காங்க. அதனால் என் தம்பி வந்துட்டு இந்த சாம்பார், இந்த பருப்பு குழம்பெல்லாம் வைக்கக்கூடாது, இன்றைக்கி ஏதோ ஒரு கறி குழம்பு செய்யுங்கன்னு சொன்னாங்க. சொன்னான். அதனால ஜீவாவை வச்சு விட்டு 1 கிலோ சிக்கன், ஒரு சிக்கன் எடுத்து வர சொல்லி கறி குழம்பு செஞ்சிட்ருக்கோம். செய்கிறது நான் இல்லை, அச்சோ. இப்போ தான் வெங்காயம் தக்காளியெல்லாம் நாங்கள் வணக்கிட்டுருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் சாப்பாடு வடித்தாச்சு. இனி குழம்பு மட்டும் செஞ்சால் போதும். இவ அதை எப்போ செய்வான்னு தெரியல, பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கறி குழம்பு சாப்பிடுவோமா இல்லையான்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இன்றைக்கி இங்கே மாச கரண்டு, அதனால் ஃபோனில் சார்ஜே இல்லை. இந்தா சுவிட்ச் ஆஃப் பண்ணல.
இவன் விடுறே.
இது டிக்கெட் ஆகிட்டு.
ரெக்கார்ட் போடு. ஒரு வேலையும் இல்லை, சும்மா நிற்கிறா.
செய்கிறது ஒன்று, வந்தால் வேற. உப்பு கரெக்டான்ட்டா, உப்பு இருந்தா. அப்படியே எங்களுடைய சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி இங்கே சடவுன்னால கொஞ்சம் வேக்கடாக இருக்குது. கரண்ட் எப்போ வரும்னு தெரியல. ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீ சொல்லுடி.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.